சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளில் கூட கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்கு 2 நாளாகமம் 14ஆம் அதிகாரம் 2வது வசனம். ஆசா தன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்தான். ஆமென். பாருங்க, ஆசா என்கிற ராஜாவை குறித்து இந்த இடத்துல ஆண்டவர் சாட்சி கொடுத்திருக்கிறார். என்ன சாட்சி கொடுத்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் எப்படிப்பட்ட செய்கைகளை செய்தார் அப்படின்னு சொல்லி சாட்சி கொடுத்திருக்கிறார். அதுவும் யாருடைய பார்வைக்கு முன்பதாக? கர்த்தருடைய பார்வைக்கு முன்பதாக. ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை தெய்வமாக கொண்டிருந்தவர். அவர் என்ன செய்தாராம்? தன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை தேசத்தில் என்ன செய்தார்? செய்தார் என்று ஆண்டவர் சாட்சி கொடுத்திருக்கிறார். இதே போல நம்மிடத்திலையும் தேவன் எதிர்பார்க்கிறார். ஏனென்றால் இன்றைக்கு நம்ம யாரு? ஆண்டவருடைய பிள்ளைகள். அவரை தெய்வமாக நம்மளும் கொண்டிருக்கிறோம் ஆசாவை போலவே. அப்ப ஆசா எப்படி ஆண்டவருடைய பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்தாரோ, அதே போல அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் கூட அவருடைய பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆமென். அப்படி என்ன நன்மையை அவர் செய்தாரு, என்ன செம்மையானதை செய்தாரு அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா பாருங்களேன், 5வது வசனம், யூதாவுடைய எல்லா பட்டணங்களிலுமிருந்து மேடைகளையும் விக்கிரகங்களையும் அகற்றினான். அவனுக்கு முன்பாக ராஜ்யம் அமெரிக்கையாய் இருந்தது. அப்ப ஆசா செய்த மிகப்பெரிய ஒரு கர்த்தரின் பார்வைக்கு நலமான காரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேசத்தில் அது வரைக்கும் இருந்த அந்த விக்கிரகங்களையும் மேடைகளையும் தேசத்தை விட்டு அகற்றி தேசத்தை சுத்திகரிப்புக்குள்ள நடத்தினார். அது கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதாய் மாத்திரம் இல்லை, அது நன்மையாகவும் இருந்தது. அப்ப நன்மையும் செம்மையுமானது என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, நீங்க இருக்கிற எல்லைகள்ல வீட்டுக்குள்ள கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் காணப்படுமானால் அது என்ன செய்ய முடியாது, கர்த்தரால் உங்களை அதை தாண்டி ஆசீர்வதிக்க முடியாது. குடும்பத்துல சமாதானம் காணப்பட முடியாது. இந்த வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது. அவர் விக்கிரகங்களையும் அந்த மேடைகளையும் அகற்றின பொழுது தேசம் எப்படி இருந்ததா? அமெரிக்கையா இருந்தது. தேசம் அமைதியா இருந்தது. இன்னைக்கு உங்க குடும்பத்துக்குள்ளாக சமாதானம், சந்தோஷம், அமைதி உண்டாக வேண்டுமா? அப்ப கர்த்தர் இன்றைக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். உங்க வீட்டுல, உங்க குடும்ப எல்லைகள்ல கர்த்தரிடத்துல நீங்க செபிக்கும் போது கர்த்தர் உங்களுக்கு காண்பித்து கொடுப்பார். அப்படிப்பட்ட ஏதாவது கர்த்தருக்கு பிரியமில்லாத பொருட்கள் இருக்குமானால், அல்லது கர்த்தருக்கு பிரியமான செய்கைகள், அப்படிப்பட்ட காரியங்கள் நமக்குள்ள காணப்படுமானால் அதை நம்மை விட்டும் அகற்ற வேண்டும், நம்முடைய எல்லைகளை விட்டும் அகற்ற வேண்டும், வீடுகளை விட்டு அகற்ற வேண்டும். அதற்காக நீங்க செபித்து இந்த உத்தரவாதம் எடுத்து உங்க எல்லைகள்ல இப்படி ஒரு சுத்திகரிப்பை ஆசாவை போல நீங்கள் செய்வீங்கன்னா நிச்சயமாக தேவன் அதை ஆசிர்வதித்து உங்கள் குடும்பத்தில் சமாதானத்தை கட்டளையிடுவார், அமைதியை கட்டளையிடுவார். கர்த்தர் பெரிய காரியங்களை உங்களுக்காக செய்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். ஆமென். அதனால் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானது நன்மையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை நம்மை விட்டும் நமக்குள்ளாக இருந்தும் நம்முடைய எல்லைகளுக்குள்ளாக இருந்தும் அகற்றி போடுவதே அவருக்கு முன்பாக நன்மையும் செம்மையுமாய் இருக்கிறது. நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த வார்த்தையின்படி நீர் எங்களை ஆசிர்வதிப்பீராக. எங்களை விட்டு, எங்களை எல்லைகளை விட்டு அகற்ற வேண்டிய காரியங்களை நாங்கள் அகற்றி போட்டு எங்களை சுத்திகரித்து உமக்கு முன்பாக நன்மையும் செம்மையுமானதை செய்ய தேவனாகிய கர்த்தர் எங்களை பலப்படுத்தும்படியாக ஆசிர்வதிக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபித்து ஜெயமெடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.